அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் இருக்கேன். அல்லாஹ் நமக்கு நல்லதும் நல்லமும் வளமும் கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். சூரா அல் பகரா தொடர்ச்சியை நான் ஓதிட்டுருக்கேன். இன்ஷா கேட்டு நன்மையை பெற்றுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சூரா அல் பகரா வசனம் 49. இன்னும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிலிருந்து நாம் உங்களுக்கு காப்பாற்றிய சமயத்தை நினைவு கூறுங்கள். அவர்கள் தீய வேதனையை உங்களுக்கு சுவைக்க செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது அவர்கள் உங்கள் ஆண் மக்களை அறுத்து கொன்றுவிட்டு உங்கள் பெண் மக்களை உயிருடன் வாழவிட்டு வந்தார்கள். அதில் உங்களுக்கு உள்ள இறைவனுடைய மகத்தான சோதனையும் இருந்தது. உங்களுக்கு உங்கள் இறைவனுடைய மகத்தான சோதனையும் இருந்தது. மேலும் நாம் உங்களுக்காக கடலை பிளந்து பின்னர் நாம் உங்களை காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலையிலேயே ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை மூழ்கடித்தோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். இன்னும் மூசாவிற்கு நாம் 40 இரவுகளை வாக்களித்திருந்தோம். பின்னர் அவர் திரும்பும் முன் நீங்கள் அநியாயக்காரராக இருந்து கொண்டு ஒரு காளைக்கன்றை வணங்குவதற்குரிய நீங்கள் அநியாயக்காரர்களாக இருந்து கொண்டு ஒரு காளைக்கன்றை வணக்கத்திற்குரியதாக நீங்கள் அவருக்கு பின் எடுத்துக்கொண்டீர்கள் என்பதையும் நினைவு கூறுங்கள். பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக அதற்கு பின்னரும் நாம் உங்களை மன்னித்தோம். மேலும் நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக மூசாவுக்கு ஒரு வேதத்தையும் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்க கூடிய சட்டத்தையும் நாம் கொடுத்தோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். மேலும் மூசா தன் சமூகத்தாரிடம், என்னுடைய சமூகத்தாரே, நீங்கள் காளைக்கன்றை வணக்கத்திற்குரியதாக எடுத்துக்கொண்டதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்து கொண்டீர்கள். ஆகவே உங்களை படைத்தவனிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு பெற தௌபா செய்யுங்கள். ஆகவே உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளுங்கள். இதுதான் உங்களை படைத்தவனிடம் உங்களுக்கு மிக சிறந்ததாகும் என்று கூறியதை நினைத்து பாருங்கள். ஆகவே அவ்வாறே நீங்கள் செய்ததனால் அவன் மன்னித்து உங்கள் தௌபாக்களை அங்கீகரித்தான். நிச்சயமாக அவன்தான் தௌபாவை மிகுதியாக ஏற்று மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். மூசாவே, நாங்கள் அல்லாஹ்வை கண்கூடாக காணும் வரை உம்மை நாம் விசுவாசிக்கவே மாட்டோம் என்று நீங்கள் கூறியதையும், அப்பால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களை இடி முழக்கம் பிடித்து கொண்டதையும் நினைவு கூறுங்கள். பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் இறந்துவிட்டதற்கு பின்னர் உங்களை நாம் உயிர்ப்பித்து எழுப்பினோம். இன்னும் உங்கள் மீது மேகத்தை நிழலிடச் செய்தோம். மேலும் உங்களுக்காக மன்னு சல்வா என்னும் மேலான உணவை வானத்திலிருந்து இறக்கி வைத்தோம். நாம் அருளியுள்ள நல்லவற்றிலிருந்து புசியுங்கள். நான் அல்லாஹ் அருளியுள்ள நல்லவற்றிலிருந்து புசியுங்கள், சாப்பாட்டை நல்ல சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்கிறான்ல என்றோம். அதல்லாத மற்ற உணவை கேட்டதனால் நமக்கு அவர்கள் அநியாயம் செய்து விடவில்லை. எனினும் அநியாயம் அவங்க மற்ற உணவு, இந்த ஒரே உணவை எப்படி சாப்பிட்றது, வேறு உணவு அல்லாஹ் வர வைய அப்படின்னு அவங்க கேட்டதுனால அல்லாஹ் கோபப்பார்வை அவங்களுக்கு திரும்பிடுச்சு. அதனால் அவங்க அவங்களுக்கு அவங்களே தீங்கிழைச்சிக்கிட்டாங்க. எனினும் தமக்கு தாமே அவர்கள் அநியாயம் செய்து கொண்டிருந்தனர். ஏன்னா அல்லாஹ்வை நம்பாமல் இப்படியெல்லாம் சொன்னதுனால. இன்னும் நினைவு கூறுங்கள், இந்த ஊருக்குள் நுழைந்து அதில் நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக புசியுங்கள். தலை குனிந்தவர்களாக அதன் வாயிலில் நுழையுங்கள். எங்கள் பாவச்சுமைகள் நீங்கட்டும் என்ற ஹித்தாத்துன் எனும் கூறுங்கள். ஹித்தத்துன் எனவும் கூறுங்கள். அதன் நிமித்தம் உங்களுடைய குற்றங்களை நாம் மன்னித்து விடுவோம். மேலும் நன்மை செய்வோருக்கு அதன் கூலியை அதிகப்படுத்துவோம் என்றும் கூறினோம். ஆனால் அவர்களில் அநியாயம் செய்தார்களே அத்தகையோர் தமக்கு கூறப்பட்டல்லாத வேறு வார்த்தையாக அதனை மாற்றிவிட்டனர். ஆகவே அநியாயம் செய்து விட்டார்களே அத்தகையோர் மீது அல்லாஹ் இவ்வாறு அவர்கள் வரம்பு மீறி பாவம் செய்து கொண்டிருந்ததன் காரணத்தினால் வானத்திலிருந்து நாம் வேதனையை இறக்கி வைத்தோம். இதெல்லாம் நபிகள் காலத்தில் வாழ்ந்தவங்களை பற்றி சொல்கிறாங்க. இந்த குரானில் நமக்கு இப்போ ஒன்றும் தெரியாது. இந்த குரான் மூலியமாக தான் நமக்கு முன்னோர்கள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க, நபிகள் நாயகம் காலத்தில் இந்த மாதிரிலாம் அநியாயம் நடந்திருக்கு, அதை பார்த்துட்டு தான் நபி நமக்கு வந்து இந்த ஏகத்துவத்தை எத்தி வைக்க வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் சொல்கிறாங்க. குரான் தான் நமக்கு அல்லாஹ் எல்லாமே நமக்கு சொல்லியிருக்கான். நம்ம வந்து சாட்சி இல்லாமல் அத்தாட்சி இல்லாமல் எதுவும் பேசலை. இது அல்லாஹ்வுடைய முழுக்க முழுக்க வார்த்தை. அதனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும். அல்லாஹ் நமக்கு மரணத்தை நம்ம நம்புகிறோம்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்பி தான் ஆகணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றைக்குமே பொய்யா இருக்காது. நம்மளை படைத்த இறைவன் நம்ம கண் கூட எல்லாத்தையுமே பார்க்குறோம். மரம், செடி, மனுஷன், அல்லாஹ் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இப்போது அறிஞர்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சிட்டு தான் கிடக்குறாங்க. அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய வார்த்தையை அலட்சியப்படுத்தாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு எப்போவுமே நல்லது தான் சொல்லுவான். இது வந்து அந்த காலத்து மக்களை பற்றி நமக்கு அல்லாஹ் எடுத்துரைக்கிறான் அந்த குர்ஆனில். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. மூசா நபியில் இருந்த சமூகத்துக்காருக்கு இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் நடந்துச்சு, இவங்கெல்லாம் மூசாவை புறக்கணிச்சாங்க அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். மூசா தம் கூட்டத்தவருக்கு தண்ணீர் புகட்ட தேடிய போது நாம் அவரிடம், நீர் உம்முடைய கைத்தடியால் இக்கல்லை அடிப்பீராக என கூறினோம். அவர் அடித்தார். உடனே அதிலிருந்து 12 நீர் ஊற்றுகள் பீறிட்டோடின. ஒவ்வொரு கூட்டத்தினரும் தாங்கள் அருந்தும் தண்ணீரின் துறையை திட்டமாக அறிந்து கொண்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் உணவிலிருந்து உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள். மேலும் பூமியில் குழப்பம் செய்கிறவர்களாக வரம்பு மீறி அலையாதீர்கள் என்று நாம் கூறினோம் என்பதையும் நினைவு கூருங்கள். இன்னும் மூசாவே, ஒரே விதமான உணவின் மீது நாங்கள் பொறுத்து கொண்டிருக்கவே மாட்டோம். ஆகவே உம்முடைய இறைவனிடத்தில் எங்களுக்காக பிரார்த்தித்துக் கேட்பீராக. அவ்வாறு நீர் பிரார்த்தித்தால் பூமி முளைப்பிக்கின்றவற்றிலிருந்து அதன் கீரையையும் அதன் வெள்ளரிக்காயையும் அதன் கோதுமையையும் அதன் பருப்பையும் அதன் வெங்காயத்தையும் அவன் வெளிப்படுத்தித் தருவான் என்று நீங்கள் கூறினீர்கள் என்பதையும் நினைவு கூருங்கள். அவ்வாறு நீங்கள் கூறியதைக் கேட்ட மூசா, எது மேலானதாக இருக்கிறதோ அதற்கு பதிலாக எது மிகத் தாழ்ந்ததாக இருக்கிறதோ அதை நீங்கள் மாற்றிக் கொள்ள விரும்புகின்றீர்களா? அவ்வாறாயின் நீங்கள் ஏதேனும் ஒரு பட்டணத்தில் இறங்கிவிடுங்கள். அங்கு நீங்கள் கேட்டது உங்களுக்கு நிச்சயமாகக் கிடைக்கும் என்று அவர் கூறினார். இழிவும் வறுமையும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டும் விட்டன. மேலும் அல்லாஹ்வின் கோபத்திற்குரியவர்களாக அவர்கள் திரும்பினார்கள். இது ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்துக் கொண்டும் நியாயமின்றி நபிமார்களை கொலை செய்து கொண்டும் இருந்தார்கள் என்பதன் காரணத்தினால்தான் இந்நிலைக்கு அவர்கள் ஆளானது. அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளைக்கு பணியாது மாறு செய்து கொண்டிருந்ததாலும் அல்லாஹ் விதித்த வரம்புகளை மீறிக் கொண்டே இருந்தார்கள் என்ற காரணத்தினால்தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்துச்சு. நிச்சயமாக விசுவாசம் கொண்டார்களே அவர்களும் யூதர்களாக இருந்தார்களே அவர்களும் கிறிஸ்தவர்களும் சாபியீன்களும் அவர்களில் எவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசித்து நற்கருமத்தையும் செய்தார்களோ அத்தகையவர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய கூலி அவர்களுடைய கூலி அவர்களுடைய இறைவனிடத்தில் உண்டு. மேலும் அவர்களுக்கு மறுமையைப் பற்றி எந்தவித பயமும் இல்லை. இன்னும் உலகில் எதை விட்டுச் செல்கிறார்களோ அது பற்றி அவர்கள் கவலையும் அடைய மாட்டார்கள். மேலும் நாம் உங்களிடம் உறுதிமொழி வாங்கி உங்களுக்கு மேலாக தூதரை சினாய் மலையை உயர்த்தியவாறு நாம் உங்களுக்கு கொடுத்த தௌராத்தையும் உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் அதிலுள்ளவற்றை நினைவு கூறுங்கள். அதனால் நீங்கள் பயபக்தியுடையவர்களாவீர்கள் என்று நாம் கூறியதை நினைவு கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியை நான் போடுறேன். 10 10 நிமிஷமாவது கேளுங்க. ஏன்னா ஒரு மணி நேரமெல்லாம் நம்மளால் கேட்க முடியுமா என்னன்னு தெரியல. கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஷார்ட்டாகவே தான் நான் போட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதை கேட்க ட்ரை பண்ணுங்கள்.